கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா kanchana 4 படத்தோட அப்டேட்டுக்கு பயங்கரமாக எல்லாருமே எதிர்பார்த்துருக்காங்க. ஸோ அந்த படத்தோட அப்டேட்டை பொறுத்தளவுக்கு இப்போ ஒரு சூப்பரான விஷயம் வந்து வெளியே வந்திருக்குது. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம kanchana 4 படத்தோட பாதி ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா பக்காவாக கம்ப்ளீட் ஆயிடுச்சாமா. அதாவது பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக வந்து பாண்டிச்சேரி ஷெட்யூல் வந்து கம்ப்ளீட் பண்ணாங்க. அதுக்கப்புறமா இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம raghavalawrence master வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாரு. ஸோ அந்த அப்டேட்டில் வந்து kanchana 4 படத்துக்கு ஒரு மிகப்பெரிய பணம் எனக்கு கிடச்சிச்சு. அந்த பணத்தில் ஒரு பெர்சன்டேஜ் வந்து நான் என்னோட பசங்களுக்காக எடுத்து வச்சிட்டேன். அதாவது அவரோட ஆசிரமத்தில் வளர்கிற பசங்களுக்காக எடுத்து வச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ ஒவ்வொரு படத்துக்கும் பூஜை போடுறதுக்கு முன்னாடி அட்வான்ஸ் கிடைக்கும் போது நான் அப்படி தான் எடுத்து வைப்பேன். அதே மாதிரி இந்த ஒரு கஷ்டப்பட்டு நான் வந்து காசு சேர்த்தி வச்சு எங்கள் அம்மாட்ட கொடுத்து அவங்க பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு ஒரு வீடை வாங்கணும், அந்த வீடையை வந்து நான் குழந்தைங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அது ஒரு ஸ்கூலாக வந்து இயங்கிட்டு இருக்குது. நம்ம raghavalawrence master அங்கே பல காலமாக வாழ்ந்த ஒரு வீடு அது. அவர் பார்த்தீங்கன்னா ட்ரீமாக வந்து வாங்கின ஒரு ஹவுஸு. அதை பார்த்தீங்கன்னா இப்போ பசங்களுக்காக விட்டுட்டு அவர் வாடகை வீட்டில் இருக்காரு அப்படின்ற மாதிரி தகவல் கிடச்சிருக்கு. அந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா நம்ம raghavalawrence master அவர்களே ஷேர் பண்ணியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பணக்கார பசங்க சாப்பிட்ற சாப்பாடு வந்து ஏழை மக்களுக்கு போய் சேரணும் அப்படின்றதுக்காக வார வாரம் பார்த்தீங்கன்னா ஊர் ஊராக வந்து நம்ம raghavalawrence master வந்து அவரே போய் எல்லாத்துக்குமே சாப்பாடு கொடுத்துட்ருக்காரு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான சூப்பரான விஷயமா இருக்குது. ஸோ இந்த ஒரு விஷயத்தை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன? அதே மாதிரி kanchana 4 படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா பாதி ஷூட்டிங் வந்து பக்காவாக கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி தகவல் கிடச்சிருக்கு. அதை பற்றினா அடுத்தடுத்த அப்டேட் என்ன வருதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்ட் பண்ணுறேன். Thank you much.